பொதுவாக நாமெல்லாம் இங்கே அல்லாஹ்வுடைய மாளிகையில் சேர்ந்து ஃபஜ்ர் தொழுகையை தொழுது முடித்து விட்டோம். இந்த இப்படி ஒவ்வொரு தொழுகையும் நாம் தொழுகிறோம். தொழுகிற நேரத்தில் நமக்குள்ள ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் இந்த தொழுகை தருவதற்கான காரணம். பொதுவாக நான் பார்க்கிற நேரத்தில் இஸ்லாம் குர்ஆன் நம்ம முதல் பக்கத்துல இருந்து இறுதி பக்கம் வரைக்கும் பரட்டி பார்த்தீங்கன்னா திரும்ப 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 கல்வுக்குள் ஏற்படுகிற மாற்றத்தை தான் அல்லாஹ் பேசுறான். நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அலிஃப் லாம் மீம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆரம்பிக்கிற சூரத்துல் பகராவை பகராவை நீங்க எடுத்து பிரட்டி பார்த்தீங்கன்னா மூன்று வகையா பிரிக்கிறாங்க. முஃமின்கள் யார், காஃபிர்கள் யார், முனாஃபிக்கீன்கள் யார். அதற்கு பிறகு முனாஃபிக்களை பற்றி நிறைய பேசிக்கொண்டே வரலாம். நீண்ட ஒரு தொடர். முனாஃபிக்கள் எப்படிப்பட்டவங்க, அவர்கள் என்ன செய்தார்கள், யகூதிகள் யார் அப்படின்னு பேசிட்டே வர்றாங்க. திரும்ப திரும்ப நீங்க வரலாறுகள் நீங்க பார்க்கிற நேரம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா யுத்த களங்களை பத்தி பேசுவான், யுத்தத்துடைய வெற்றியை பத்தி பேசுவான். ஆனால் அது இரண்டு மூன்று வரிகள் மட்டும்தான். மூன்று நான்கு ஆயத்துக்குள் யுத்தத்தை பேசியே முடித்து விடுவான். ஆனால் நீண்ட தொடராக யுத்தத்தில் கலந்து கொள்ளவுடைய கல்புகள் எப்படி இருந்தது என்று பேசுவான். அவர்கள் யார், அவருடைய கல்புகள் எப்படிப்பட்டது. அதனால் நம்ம என்ன விளங்குறோம்னா, குர்ஆன் முழுக்க நாம் ஆய்வு பண்ணுகிற நேரம் இந்த திருக்குர்ஆன் நம்முடைய கல்வை எப்படி மாற்றுவது, கல்வை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பக்கம் எப்படி செலுத்துவது என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய வேதம் பேசுது. நீங்க நிறைய இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்கலாம். குர்ஆன்ல ஜன்னாவை பத்தி பேசுற நேரம் அவர்கள் யார், இபாதுர் ரஹ்மான்களை பத்தி பேசுற, அல்லாஹ்வுடைய அடியார்களை பத்தி பேசுற நேரம் அவர்கள் எப்படி பணிவாக நடப்பார்கள். ஆச்சரியம் இருக்கும், அவர்கள் இந்த அளவுக்கு படித்திருப்பார்கள் என்று குர்ஆன்ல வரவே இல்லை. குர்ஆன் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரும் பெரும் விஞ்ஞானிகளுக்கு அல்லாஹ் ஜன்னாவுல பெரிய இடத்தை கொடுப்பான். இந்த உலகத்துல பெரிய கட்டிட கலைகள் நிர்மாண பணிகள் நடக்குது, அதுல யாரு ரொம்ப முக்கியமான இன்ஜினியரோ அவரை தூக்கி அல்லாஹ் ஜன்னாவுல பெரிய இடத்தை கொடுப்பான்னு குர்ஆன்ல பார்க்கல, பார்க்க முடியல. குர்ஆன்ல என்ன வருதுன்னா, பொறுமையாக நடப்பார்களே அவர்களுக்கு ஜன்னா, அடக்கமாக நடப்பார்களே அவர்களுக்கு ஜன்னா, பணிவாக நடப்பார்களே அவர்களுக்கு ஜன்னா. நான் இப்படி பேசுறதுக்கு நீங்க நினைச்சிடக்கூடாது, குர்ஆன் படிப்பதற்கு தூண்டவில்லை. நல்லா புரியணும். அறிவு உணர்வு என்று ரெண்டா பிரிக்குது குர்ஆன். அல்லது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வேதம் எப்படி பிரிக்குதுன்னா, அறிவு உணர்வு. இந்த அறிவை பொறுத்தளவுல இஸ்லாம் அடிக்கடி குர்ஆன்ல வரும், உலுல் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு இதில் அத்தாட்சி இருக்குது.
சிந்திக்கக்கூடியவர்களுக்கு அத்தாட்சி இருக்குது. வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள் நிறைய வைத்திருக்கிறேனே, அஃபலா யதஃபக்கரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? இப்படி நிறைய கேட்கிறான், இல்லைன்னு சொல்லுங்க. ஆனால் அறிவாளிகள் என்று வந்தவர்களுக்கு ஜன்னாவில் இந்த இடம் மட்டும் உங்களுக்கு காட்டல. இந்த மாதிரி இடம் அறிவாளிகளுக்கு குர்ஆன் கொடுக்கிற மரியாதையை விட கல்வி மாற்றம் ஏற்படுத்தக்கூடியவர்கள் அல்லது பணிவாக நடக்கக்கூடியவர்கள், ஒழுக்கமாக நடக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய இடத்தை குர்ஆன் கொடுக்குது. அது என்னன்னு ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனித குலத்தை படைக்கிறான். படைக்கிற நேரமே ஒரு விஷயத்தை கிஃப்டா கொடுக்கிறான். அதான் அறிவு. இந்த அறிவு என்பது மனித குலத்துக்கு அல்லாஹ் கிஃப்டா கொடுத்துட்டான். எப்படி அல்லாஹ் சொல்றான்? இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா, பூமியிலே நாம் தலைமுறைகளை உருவாக்க போகிறோம். பூமியில மனுஷனை படைக்க போறோம் எங்கேயுமே வரல, காலிக்கு வரல. ஜாயிலுன் ஃபில் அர்தி, பூமிக்கு பூமி கையில, பூமியுடைய துறப்ப கையில கொடுக்க போறோம் மனுஷன் கையில. சிங்கங்கள் நூறு வருஷம் இருந்தாலும் கட்டிடம் கட்டாது, புலிகள் நூறு வருஷம் இருந்தாலும், நரிகள் நூறு வருஷம் இருந்து மசூரா பண்ணினாலும் ஒரு ஃபேனை கண்டுபிடிக்கிறது. பூமியில துறப்ப கொண்டு போய் கொடுக்க போறோம். இதுக்கு பிறகு நீங்க தான் நிர்வாகி, நீங்க தான் தலைமுறையில கொடுக்க போகணும். இன்னி ஜாயிலும் ஃபில் அர்தி கலீஃபா. அப்போ மலக்குமார்கள் கேட்கிறான், காலு அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா, யாரு ஃபஸாது பண்ணுவாங்களோ, யாரு ரத்தத்தை ஓட்டுவாங்களோ, அவர்கள் யார் அவர்கள் கையில கொண்டு போய் பூமியை கொடுக்குறீங்க. வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திஸு லக். யா அல்லாஹ், நான் உங்களுக்கு நான் அதாவது மலக்குமார்கள் சொல்றாங்க, நாங்க தஸ்பீஹ் பண்ணுகிறோம் யா அல்லாஹ், உன்னை தூய்மைப்படுத்துகிறோம் யா அல்லாஹ், வ நுகத்திஸு லக். அல்லாஹ் சொல்றான், கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன், எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாததெல்லாம் எனக்கு தெரியுமாட்டாங்க. இப்ப அல்லாஹ் மலக்குமார்களுக்கு என்ன சொல்லுவாங்க? ஏன் நான் பூமியை கையில கொடுக்கிறேன் தெரியுமா? கொஸ்டின் என்ன? பூமியுடைய நிர்வாகத்தை, தலைமுறையை, சந்ததிகளை உங்க கையில கொடுக்க போறோம். புலப்பான நிறைய அர்த்தம் இருக்கிறது. பூமியுடைய நிர்வாகத்தை கையில கொடுக்க போறோம்னா மலக்குமார்கள் சொன்னாங்க, சண்டை பிடிப்பாங்களே, நானா தம்பி ரத்தத்தை வச்சிருவாங்களே, ஃபசாது பண்ணுவாங்களே, ரெண்டு மனுஷன் ஒன்று சேர்ந்தா அஞ்சு வருஷம் வாழ மாட்டாங்க. சொல்றது குர்ஆன்ல வரல, புரிஞ்சு கொடுத்து சொல்றேன். அவங்க சண்டை பிடிப்பாங்கன்னு சொல்ற நேரம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை எப்படி ப்ரூவ் பண்றான் தெரியுமா? அதுக்கு கொடுக்கலப்பா பூமிய. எதுக்கு தெரியுமா? வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லா பேர் சொற்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான். வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா சும்மா அரதஹும் அலல் மலாயிகா. பிறகு அல்லாஹ் கூப்பிடுறான் மலக்குமார்களை. ஃபகால அம்பியூனி பிஅஸ்மாஇ ஹவுலாஇ குன்தும் சாதிகீன். சில விஷயங்களை காட்டுறான் மலக்குமார்களுக்கு. சும்மா அரதஹும் அலல் மலாயிகா ஃபகால அம்பியூனி பிஅஸ்மாஇ ஹவுலா. இதனுடைய பேர் என்ன, இது பேர் என்ன, இது என்ன, இது என்ன, இன் குன்தும் சாதிகீன், நீங்க சொன்ன வாதத்தில் உண்மையாளர்களாக இருந்தால், இவங்க சண்டை பிடிச்சுதான் சாவாங்கன்னு இருந்தா எனக்கு கொஞ்சம் மலக்குமார்களை சொல்லுங்க, இதோட பேர் என்ன, இது என்ன, இது என்ன அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு தெரியும், இப்ப எங்க கணக்கு முன்ன ஃபேன் இருக்குது, போன் இருக்குது, இப்படி ஏதாவது சொல்லலாம். அல்ல எதை காட்டினான்னு தெரியாது. உடனே மலக்குமார்கள் சொல்றாங்க, காலு சுபஹானக். மலக்குமார்கள் பேசுற நேரம் சும்மா பேச மாட்டாங்க. சுபஹானக், பரிசுத்தமானவனே. காலு சுபஹானக் லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, எங்களுக்கு எந்த அறிவும் இல்லை, நீ எதை எங்களுக்கு படித்து தந்தியோ அதை தெரியும், எதை எங்களுக்கு படிச்சு தந்தியோ அதை தாண்டி எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம், நீதான் அறிந்தவன், ஞானம் மிக்கவன். சப்ஜெக்ட் முடியுது. என்ன மலக்குமார்கள் சொல்லிட்டாங்க, யா அல்லாஹ், இவருக்கு தெரிந்த எதுவும் எங்களுக்கு தெரியாது, இவர் இவ்வளவு ஆச்சரியமா இப்படி சொல்லுகிறார், இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஏன் யா அல்லாஹ் இது எங்களுக்கு நீ படித்து தரவில்லை, அவருக்கு படிச்சு கொடுத்தீங்க. அல்லாஹ் என்ன சொன்னா, அதாவது மலக்குமார்கள் சொன்ன உடனே இப்ப ஆதத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூப்பிடுறான். அன்பிக்கும் பிஅஸ்மாஇஹிம், இதனுடைய பேரை சொல்லுங்க ஆதம், இதனுடைய பேரை சொல்லுங்க, இதனுடைய பேரை சொல்லுங்க, இதனுடைய பேரை சொல்லுங்க. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஃபலம்மா அன்பஅஹும் பிஅஸ்மாஇஹிம், உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பேர்களை சொல்ல ஆரம்பிச்சார். சொல்ல ஆரம்பிச்சார். அவ்வளவு மாணவர்கள் பார்க்கிறாங்க. வானவர்கள் பக்கத்துல கூப்பிட்டாச்சு, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டாச்சு, கொஸ்டின் கேட்டாச்சு, மக்கள் மலக்குமார்கள் தெரியலன்ட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தெரியும் என்றால் அவ்வளவு கரெக்டா சொல்ல ஆரம்பிக்கிறார். قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض. அல்லாஹ் கேட்கிறான், வானம் பூமியில உள்ள மறைந்த விஷயங்கள் எனக்கு தெரியும் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? வஅலமு மா துப்தூன வமா குன்தும் தக்துமூன், நீங்கள் எதை மறைக்கிறீர்களோ எதை வெளிப்படுத்துகிறீர்களோ அத்தனையும் எனக்கு தெரியும் என்று நான் சொல்லவில்லையா? வானலோகத்தில் என்ன சம்பாஷணை நடக்கிறது தெரியுமா? அல்லாஹ்வுக்கு எவ்வளவு தெரியும் என்பதை நீங்கள் மலக்குகளை பார்க்கணுமா? அதற்கு படைக்கப்பட்டவங்க தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அந்த சந்ததி மீன், அதாவது அவ்வளவு பெரிய கோபுரங்களை கட்டுவாங்க, பிரம்மாண்டமான பிளைட்டுகளை உண்டாக்குவாங்க, பெரிய பெரிய கப்பல்களை உண்டாக்குவாங்க. மிருகங்கள் லட்சம் சேர்ந்தாலும் இந்த மொபைல் போன்களை உருவாக்கிறார். ஆனா மனித குணம் இந்த துனியாவுக்கு முன்னாடி இருந்துச்சு, நீரூற்றுகள் இருந்துச்சு, மிருகங்கள் இருந்துச்சு. துனியாவுக்கு புதுசா ஒரு மிருகம் வரப்போகுது, புதுசா மனித குலம் வரப்போகிறார்கள், துனியாவை மாற்றி அமைக்க போறார்கள். இதுதான் அவருடைய கன்செப்ட். அவங்க செய்யற ஒவ்வொன்றும் என் அறிவு என்னன்னு நீங்க பார்ப்பீங்க. நான் படிச்சு கொடுத்தது இது ஃப்ரீ வெர்ஷன். அல்லாஹ் என்ன சொல்றான், இன்றைக்குள்ள கட்டிடக்கலையில நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. Two thousand twenty five two thousand forty இந்த பீரியடுக்குள்ள வேர்ல்டு பெரிய கட்டிடக்கலைகள் பெரும் மாற்றம் ஏற்பட போகுது. கட்டிடக்கலைகளிலே பெரிய மாற்றம் இப்பதான் உங்களுக்கு தெரியும். இப்ப நான் பேசுற இதுவரைக்கும் உள்ள, அதாவது வேர்ல்டுல உள்ள உயரமான கட்டிடம் வந்து புர்ஜ் கலீஃபா. புர்ஜ் கலீஃபா எட்நூத்தி ஐம்பது மீட்டர், ஒரு கிலோமீட்டர் தொடவே இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சவுதி கவர்மெண்டுடைய project Jeddah tower first first வான வானத்தை நோக்கிய ஃபர்ஸ்ட் கிலோமீட்டர் சவுதி பதிவாக்குற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அரபுகள் வந்து கட்டிடம் போ கட்டிடத்துல போட்டி போடுவாங்க. எந்த தாவருவன ஃபில் புனியா, நானா நீயா என்று போட்டி போடும் வரைக்கும் ஜசீரத்துல் அரப், அரபுகள் போட்டி போடும் வரைக்கும் மறுமை நாள் வராதுன்னாங்களே. வேர்ல்டுல அமெரிக்கா போட்டி போடல. நீங்க போய் கூகுள் எடுத்து பாத்தீங்கன்னா அறுநூறு மீட்டர் தாண்டவே இல்லை. அமெரிக்காவுல எந்த ஒன்றும் அறுநூறு தாண்டல, ஆஸ்திரேலியா தாண்டல, யூகே லண்டன் அதாவது அவர்கள் தாண்டல. வேர்ல்டு உள்ள எக்கானமிக் கேபிட்டல் மிக பெரும் வல்லுநர்கள், அதாவது சல்லி உள்ளவங்க, பெரிய பெரிய சைனா யாருமே தாண்டல. ஆனா அரபு நாட்டுகளுக்குள்ள அவங்கதான் உயரமான கட்டிடம் கட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக யாரு? துபாய் சொன்னாங்க. ஓ, நீங்க ஜித்தா டவர் கட்டிட்டீங்களா ஒரு kilometre two thousand twenty six ஆக போகிற எங்க வேலை முடியும் பண்ணாங்க. துபாய் டவர் வானத்தை நோக்கிய முதல் இரண்டாவது கிலோமீட்டர். இதுவரைக்கும் நினைச்சு பாருங்க, நீங்க போய் கூகுள் பண்ணி பாருங்க, அறுநூறு மீட்டர் தாண்டி உலகம் எங்கேயுமே வரல. இவ்வளவு பிரம்மாண்டமான பணத்தை முடக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் ஜசீரத்துல் அரபுக்கு கொடுத்திருக்கிறான் அந்த மக்களுக்கு. அவர்கள் இரண்டாவது கிலோமீட்டர் நியோம் சிட்டி நூத்தி நாற்பது கிலோமீட்டர் நினைக்கிறேன். அந்த சிட்டியை நீங்க பார்க்கலாம். அதாவது சிட்டி வந்து நம்ம இதுவரைக்கும் உள்ள சிட்டி அட்டாளச்சல் அங்க பேங்குக்கு போவோம், இப்படி போய் இப்படி அந்த சிட்டி மேல போற சிட்டி, மேல பிளஸ் பண்ணி மேல போனா ஏர்போர்ட் இருக்கு. மேல அந்த நினைச்சு பார்க்கிற சவுதி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் அந்த அளவுக்கு அந்த ப்ராஜெக்ட் நடத்தப்படுகிறது. இப்படி ஒவ்வொன்றா எடுத்துக்கொண்டீங்கன்னு வைங்க, ஒரு சந்திரனமான ஒரு ப்ராஜெக்ட் செய்யறாங்க துபாய், அது ஒரு தனி தூரத்துக்கு தெரிஞ்சா மூணு மாதிரி இருக்கு. சவுதி ஒரு ப்ராஜெக்ட் செய்யறாங்க, ஒரு பொட்டி மாதிரி செஞ்சு அது வேற. இப்படி நிறைய சிட்டிகள் அதாவது மிடில் ஈஸ்ட்ல உருவாக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை கவனமாக புரிந்து கொள்வதற்கு சொல்கிறேன். அதனால அல்லாஹ் என்ன சொல்றான்? அறிவு அது நான் கொடுக்கிறது. வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மி இல்லா பிமா ஷா. நான் நாடாமல் அறிவில் எதுவும் மனிதனை சூழ்ந்து கொள்ள நான் கொடுக்கிறேன். அந்தந்த ஜெனரேஷன் நான் கொடுக்கிறேன். புள்ளைய பிறந்து ரெண்டு வயசுல பாக்குறீங்க, வேர்ல்டுல உள்ள காம்ப்ளிகேட்டடான லாங்குவேஜ் அவங்க தாய் தகப்பன் பேசுறது சரளமா பேசுறது புள்ள சரளமா. நீங்க சாதாரணமா அட்டாளச்சல்ல நீங்க இங்கிலீஷ் படிக்கணும் பேசணும்னா எவ்வளவு காலம் முயற்சி எடுக்கணும். ஆனால் ஒரு வெள்ளைக்காரன் கிடைக்கிற புள்ள ரெண்டரை வருஷத்துல அப்படி குவாலிட்டியா பேசுது. படித்து கொடுப்பதை விட இலகுவில் கிடைத்தது எல்லாம் ஃப்ரீ வெர்ஷன். தாய் தகப்பன் படிச்சு கொடுப்பாங்களே, உட்காருப்பா இது ஏ, இது பி, இது பிரசன்ட் டென்ஸ், இது பாஸ்ட் டென்ஸ், ஒண்ணுமே சொல்லிக் கொடுக்கல. அது பாட்டுக்கு எடுத்து காம்ப்ளிகேட்டடான லாங்குவேஜ் அழகா ஃபில் பண்ணி இந்த இடத்துக்கு முன்னிலை படக்கை தன்மை எல்லாத்தையும் போட்டு அழகா பேசும். அதனால அறிவை பத்தி குர்ஆன் நிறைய பேசல, அது ஃப்ரீ. இந்த ஏன் சிங்கத்துக்கு இவ்வளவு கோர பல்லு, இப்படிப்பட்ட நகங்களை கொடுத்து சிந்திக்க முடியல? இவ்வளவு வேகம் ஒன்னால் ஓட முடியுமா? இயலாது. இவ்வளவு அந்த மாதிரி பற்கள் இல்லை. ஆனா அந்த அறிவு இந்த எந்த மிருகத்துக்கும் கொடுக்கப்படாத அற்புதத்தை மனிதனுக்குள் படைச்சிட்டான். அதுக்கு தான் வானலோகத்திலேயே சஜதா கிடைச்சிச்சு. அல்லாஹ் என்ன சொன்னா மலக்குமாருக்கு? ஓகே, இவர் ஓகே தானே, புதிய படைப்புக்கு எல்லாம் தெரியும் தானே? வயக்குன்னாலில் மலாய்க்கத்து சுஜூது ஆதம், ஆதத்துக்கு சஜதா செய்யுங்கன்னு நம்ம சொன்னோம். ரீசன் என்ன? அவர் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் பண்ணினார். இப்ப வர்ற அடுத்த பகுதி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜன்னாவை கொண்டு போய் போட்டுட்டான். போட்டா ஒண்ணு சொல்லி கொடுக்குறான், நீங்க வீக், அறிவு அப்படி உங்க அறிவு அந்த மாதிரி இருக்கும். எதுல நீங்க வீக் தெரியுமா? கல் உணர்வுல நீங்க வீக். ஆசை வந்தால் உங்க அறிவு மங்கி போயிடும், காமம் வந்தால் உங்க அறிவு மங்கி போயிடும், பொறாம வந்தால் உங்க அறிவு மங்கி போயிடும், உங்களுக்கு கோபம் வந்தால் உங்க அறிவு மங்கி போயிடும். இதை மாத்துறதுக்கு தான் துனியா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப அல்லாஹ் ஜன்னாவுல வச்சிருக்கிற டைம்ல மனிதனுக்கு இங்க உள்ள வேலை என்ன? அறிவை இறைவன் கொடுத்துருவான். முயற்சி எடுத்துட்டீங்கன்னா அறிவு வந்து சேர்ந்துரும். அந்த மாதிரியான ஒரு மேக்சிமம் உண்மையா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்கிறோம். இதுதான் வேர்ல்டுல அடுத்த கட்டத்துக்கு நகர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதத்துல புதுசா ஒரு ராபர்ட் அறிமுகப்படுத்தினாங்க உலகத்துக்கு. Two thousand twenty four five six ஆக போகுது. வேர்ல்டு இன்னொரு புதிய உலகத்தை போக போகுது, புதிய உலகத்தை பார்க்க போகுது. அதாவது எங்க அப்பா பாட்டன் பார்த்த உலகத்தை அடுத்து நாங்க பார்த்தோம். அப்படி அப்படி வந்து உலகம் பெரிய ஒரு சேஞ்சஸ். நம்ம பாஷையில சொல்லுவோம், ரோபோன்னு சொல்லுவோம். ரோபோ கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. உங்க ஊர்ல ரோபோ இருக்குது. அட்டாளச்செல்லாம் அக்கரைப்பத்துல எக்கச்சக்கமா ரோபோ நீங்க பார்க்கலாம். எங்க ரோபோ பார்க்கலாம்? நீங்க போய் பேங்க்ல போய் ஏடிஎம் கார்டு போட்டீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டுக்கு ஐயாயிரம் எடுக்கணும்னா நம்பர் அடிச்சா வந்துடும் ரோபோ. அந்த மாதிரி பொருட்கள் நிறைய இருக்குது. ஆனா புதுசா கண்டுபிடிச்ச ரோபோ எப்படி robot? A I technology, artificial intelligence. நீங்க பேசுனீங்கன்னா அது பேசும். நான் இங்கிலீஷ்ல அஸ்ஸலாமு அலைக்கும் நினைச்சேன், அது வஅலைக்கும் சலாம்னு சொல்லுது. நான் இங்கிலீஷ்ல கைபலான்னு நினைச்சேன், அல்ஹம்துலில்லாஹ். எந்த அளவுக்கு ரொம்ப டெவலப் ஆகுதுன்னா நீங்க கேட்ட தகவலை அவ்வளவு டேட்டா உங்களுக்கு என்ன வேணும் அவ்வளவு எடுத்து தர அளவுக்கு chat G P T three, chat G P T four வருது. இது எங்க போய் நிக்கும்னா மனிதனுக்கும் ரோபோவுக்குள்ள மோதல் வரும் என்கிறார்கள் ஐடி பார்வை. கடும் பயங்கரமான ஒரு டெக்னாலஜி. நீங்க பேசுற நேரம் அது கேட்குது, அதை கேட்டு உங்களுக்கு சொல்லுது. அந்த அளவுக்கான புதிய ரோபோ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா எல்லா விஷயத்திலையும் மனுஷன் தோத்துருவான் லாஸ்டா. ஏன்னா அவன் ரூஹ எடுத்துருவான் அல்லாஹ். அதனால அது ரெண்டாவது விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அறிவில் மனிதன் எந்த உச்சை தொட வேண்டுமோ அந்த லெவலுக்கு போய்கொண்டே இருக்கிறான் அல்லாஹ்வுடைய அடியார்களே. அதனால் அதை பத்தி திருக்குர்ஆன் பேசவே இல்லை. ஒண்ணு நார்மல் வேலை.